Hi friends, welcome to Lee thirty three studio. வாங்க, இந்த மாதிரி சூப்பரான ஒரு இஞ்சி புளி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது கேரளாவில் ஸ்பெஷலானது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாம். அதை அப்படியே ஊறிட்டுருக்கிட்டு நம்ம அதுக்குள்ளேயே இந்த இஞ்சியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு துண்டு இஞ்சி தான் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதை நான் வறுத்துட்ருக்கேன். பாருங்கள், வறுத்துருச்சு. அது ஒரு பிளேட்டில் ஆறுறக்காக வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம இப்போ அதே கடாய் எடுத்து வச்சுட்டு நம்ம இஞ்சி புளி இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதையும் நல்லா பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்திக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்குங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்திக்குங்க. அது வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னாலும் விட்டுறலாம். இதை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டு நம்ம அந்த வறுத்து வச்ச வெந்தயத்தை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பொடி, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்குது. இது சேர்த்தி நம்ம இதை பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி விட்டுடலாம். இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச புளி நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இது கூட ஊற்றிடலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது இதுக்கு வந்து நல்லா பழைய புளியாக இருக்கணும். நல்லா கருப்பாக இருந்ததுன்னா நல்லா கலராக வரும் இஞ்சி புளி. இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு வெல்லம், ஒரு கட்டி இல்லைன்னா ஒரு முக்கால் கட்டி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது.
பாருங்கள், வெல்லமெல்லாம் கரைஞ்சி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ அதை நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே தண்ணியாக கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கலரும் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கெட்டி ஆயிக்கிச்சு கொஞ்சம். பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு, கெட்டியான பதத்துக்கு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் இப்படியே வச்சுருந்திங்கன்னா கரெக்டாக அந்த இஞ்சிலெல்லாம் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.